சூரிய நமஸ்காரம் செய்து கின்னஸ் சாதனை. குஜராத்தில் ஒரே நேரத்தில் சுமார் நான்காயிரம் பேர் சூரிய நமஸ்காரம் செய்து கின்னஸ் சாதனை படைச்சிருக்காங்க. ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு ஐம்பத்தி ஓரு ஊர்களில் மொத்தம் நூற்றி எட்டு இடங்களில் மாணவர்கள், யோகா ஆர்வலர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டிருக்காங்க. மொதராவில் நடந்த நிகழ்ச்சியில குஜராத்துடைய முதல்வர் பூபேந்திர பட்டேல் வந்து பார்த்தீங்கன்னா பங்கேற்றிருக்காரு. கின்னஸ் சாதனை படைத்த குஜராத் மாநிலத்திற்கு பிரதமர் மோடி, அமித்ஷா இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. அதாவது குஜராத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நேரத்தில் சுமார் நான்காயிரம் பேர் வந்து சூரிய நமஸ்காரம் செஞ்சுருக்காங்க. ஒரே இடத்துல கிடையாது, ஐம்பத்தி ஓரு ஊர்களில் மொத்தம் நூற்றி எட்டு இடங்களில் மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா யோகாசனம் செஞ்சுருக்காங்க. யோகா ஆர்வலர்களும் வந்து பார்த்தீங்கன்னா அதில் இருந்திருக்காங்க. இவங்கெல்லாம் ஒரே நேரத்திலேயே சூரிய நமஸ்காரம் செய்து கின்னஸ் சாதனை படைச்சிருக்காங்க.